நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற ப்ராப்பர்ட்டி க்ரோத்தும் ஆகணும், ஒரு நல்ல ஆஃபர்லையும் கிடைக்கணும்னா இந்த ப்ராஜெக்ட் தவிர வேற ஆப்ஷனே இல்லைன்னு தான் சொல்லலாம். ஏன் சொல்கிறேன்னு கேட்குறீங்க? ஒரு பிளாட் வாங்கினா ஒரு அஞ்சு கிராம் கோல்டு காயின் ஃப்ரீயாக கொடுத்து பார்த்துருப்போம், இல்லை ஒரு பத்து கிராம் கோல்டு ஃப்ரீயாக கொடுத்து பார்த்துருப்போம். ஆனால் இந்த ப்ராஜெக்ட்ல ஒரு பிளாட்டே உங்களுக்கு ஃப்ரீயாக தந்துக்கிட்டு இருக்காங்க.
ரெண்டு சேட்டலைட் சிட்டிஸ்க்கு நடுவில் இருக்கிறதாலையும் ரெண்டு நேஷனல் ஹைவேஸ்க்கு நடுவில் இருக்கிறதால தான் லான்ச் பண்ணி ரெண்டு மாசத்துல டூ தேர்ட்டி பிளாட்ல ஒன் நைன்டி பிளாட் சேல் ஆயிருக்கு. அது எங்க உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுமா? தோ எங்க கருடா அவென்யூல தான்.
நம்ம கருடாவணியிலிருந்து வெறும் ரெண்டரை கிலோமீட்டர் தூரம் தான் திருக்கழுக்குன்றம் பஸ் ஸ்டாண்ட் அமைஞ்சிருக்குது. அந்த பஸ் ஸ்டாண்டை சுற்றி உள்ள இடங்கள்ல பார்த்தோம்னு சொன்னோம்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரம் ரூபாய்க்கு ஒரு பேர் சதுரடி வித்துட்டு இருக்காங்க. ஆனால் அதை விட பாதி விலை தான் கொடுத்துட்டு இருக்கோம். அது சூப்பரான ஆஃபரோடு கொடுத்துட்டு இருக்கோம். இதை விட சூப்பரான விஷயம் என்னன்னு சொன்னோம்னா உங்களால் ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் ஜிஎஸ்டி ரீச் பண்ண முடியும். ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் வந்து ஈசிஆர் ரீச் பண்ண முடியும்.
செவன்டீன் லேக்ஸ் கொடுக்குற பிளாட்டு ஆல்ரெடி நாங்கள் லெவன் லேக்ஸ் கொடுக்குறோம். ஆல்ரெடி இவ்வளோ கம்மியாக கொடுத்தாலுமே இங்கே வாங்குற எல்லா கஸ்டமர்ஸ்க்கும் அச்சரப்பாக்கத்தில் six hundred square feet plot ஃப்ரீயாக தரோம்.
பிளாட்டு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க அப்படின்னாலே ஃப்ரீ பிளாட்டோட அமௌண்ட்டை ஆல்ரெடி வாங்குற பிளாட்டில் சேர்த்து தான் கொடுப்பாங்கன்னு நினச்சிங்கன்னா அதுதான் இல்லை. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இந்த ப்ராஜெக்ட்லேருந்து எக்ஸாக்டாக வெறும் ஒரே கிலோமீட்டரில் ப்ராஜெக்ட் போட்டிருக்காங்க. பெர் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா அப்படின்ட்டுன்னு. ஆனால் இந்த ப்ராஜெக்டில் பெர் ஸ்கொயர் ஃபீட் வெறும் ஆயிரத்தி எட்நூறுவா தான் கொடுக்குறாங்க. ஒரு சூப்பரான விஷயம், ஒரு பிளாட்டுமே உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க.
கோபுர தரிசனம் பார்த்தா கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம சைட்ல இருந்து ரெண்டரை கிலோமீட்டர் வேதகேஸ்வரர் கோயில் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பொழுதுபோக்குன்னு சொன்னோம்னா ஒரு அறுபத்தி ரெண்டு ஏக்கரில் ஒண்டர்லா டவுன்ஷிப் அங்கே அமைச்சிருக்காங்க. வேலை வாய்ப்புன்னு எடுத்தீங்கன்னா ஒரு இருபது நிமிஷம் பயண தூரத்தில் வந்து ஜப்பானீஸ் டவுன்ஷிப் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஏக்கரில் அமைச்சிருக்காங்க. அது இப்போ ஒரு பத்து கம்பெனிக்கு மேலே ரன் ஆகிட்டு இருக்கு.
ஹாய் காய்ஸ், நான் உங்கள் வாசிம். ஒரு சூப்பரான ஆஃபரோட ஒரு சூப்பரான ஒரு ப்ராஜெக்ட் தான் இப்போ நம்ம ரிவ்யூ பண்ண வந்திருக்கோம். எந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ப்ராஜெக்ட்னு பார்த்தீங்கன்னா, ப்ராஜெக்ட் லான்ச் பண்ணி வெறும் ரெண்டே மாசத்துல பாதி பிளாட் சோல்ட் அவுட் ஆயிருக்குன்னு சொல்ல, அதுக்கும் மேலேயே வந்து வெறும் ரெண்டே மாசத்துல இந்த ப்ராஜெக்ட்ல வந்து பிளாட் சோல்ட் அவுட் ஆயிருச்சு. இந்த ப்ராஜெக்ட்டை நம்மள ரிவ்யூ பண்ண கூப்பிட்டுருக்கவங்க வந்து மெர்லோம் எஸ்டேட். இந்த ப்ராஜெக்டோட நேம் பார்த்தீங்கன்னா கருடா அவென்யூ. இந்த கருடா அவென்யூ எக்ஸாக்டா எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஃபெமிலியரா தெரியக்கூடிய செங்கல்பட்டு திருக்கழுக்குன்றம்ல தான் லொக்கேட் ஆயிருக்கு. இன்னி உங்களுக்கு தெளிவா சொன்னா திருக்கழுக்குன்றம் பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, அந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து எக்ஸாக்டா வெறும் ரெண்டரை கிலோமீட்டர்ல இந்த ப்ராஜெக்ட் உங்களால் ரீச் பண்ணிக்க முடியும். இந்த ப்ராஜெக்ட்டை இவங்க டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவோட கொடுத்துட்டு இருக்காங்க. டாக்குமெண்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து கிறிஸ்டல் கிளியரா இருக்கு. ஸோ நீங்க வாங்கும்போது ஒண்ணுக்கு பத்து தடவை செக் பண்ணி பாத்துக்கோங்க.
இங்கே இருக்க அம்யூனிட்டிஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு welcome பண்ணுறதுக்கு கிராண்டாக ஆர்ச் இருக்குது. And also black top road பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி ஃபீட் இருக்குது, ரோட் போட்டு கொடுத்துருக்கோம். அண்ட் ஆல்சோ வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோட் போட்டும் கொடுத்துருக்கோம். அண்ட் ஈவினிங் குழந்தைங்க ஃப்ரீ டைமில் விளையாடுறதுக்கு உங்களுக்கு ப்ளே ஏரியா இருக்குது. ஈவினிங் ஆனால் வந்து விளையாடிக்கலாம். அண்ட் ஆல்சோ இது கேட்டட் கம்யூனிட்டி, அதனால ஃபுல்லாக காம்பவுண்ட் வால் போட்டிருக்கோம். And also solar light also இருக்குது. ட்ரீஸ் பார்த்தீங்கன்னா இங்கே எங்கே எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய ட்ரீஸ் இருக்குது, நல்லா காற்றும் வரும். சிட்டிலேருந்து ஒரு பொல்யூஷன் ஃப்ரீ லைஃப் ஸ்டைல இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ப்ராஜெக்ட் கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். இந்த ப்ராஜெக்ட்ல சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து two thousand four hundred square feet plots வரைக்கும் அவைலபிளாக இருக்கு. நம்ம கருடா அவென்யூல பார்த்தீங்கன்னா two hundred and thirty plots போட்டிருந்தோம். லான்ச் பண்ண ரெண்டே மாசத்துல one hundred and ninety plots sale ஆயிருக்கு. அது என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா யாரும் கொடுக்க முடியாத சூப்பரான ஆஃபர் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கோம் எங்க கருடா அவென்யூல.
இந்த ப்ராஜெக்ட்ல பெர் ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோன்னு கொடுக்குறாங்க, என்ன சூப்பரான ஆஃபரோட கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு தெரிவிப்பதற்காக வேண்டி மெர்லோம் எஸ்டேட்டோட vice president mister Annakodi sir வந்து நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சார், வந்ததுலேருந்து சூப்பரான ஆஃபர் சூப்பரான ஆஃபர் சொல்லிட்டு இருக்கோம்.
ஃபஸ்ட்டு ரேட்டை சொல்கிறதுக்கு முன்னாடி என்ன சூப்பரான ஆஃபரோட கொடுக்குறீங்கன்னு சொல்லிடுங்க.
எந்த நிறுவனமுமே கொடுக்காத ஒரு ஆஃபர் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் சார்.
ம்
வந்து வந்து நீங்கள் வந்து கோல்டு காயின் அப்படின்னு இது சொல்லுவாங்க.
ஆமாம், எல்லாம் கோல்டு காயின் தான் கொடுப்பாங்க பிளாட் வாங்கினா.
ஆனால் நம்ம ஒரு இடம் வாங்கினா ஒரு அறநூறு ஸ்கொயர் ஃபீட் ஃப்ரீயாகவே அவங்க பத்திரம் பண்ணி கொடுக்குறோம் சார்.
என்ன சார் சொல்கிறீங்க? பிளாட்டே ஃப்ரீ?
பிளாட்டே ஃப்ரீ சார். அது எங்களுக்கு சொந்தமான அச்சரப்பாக்கத்தில் ஒரு லேண்ட் இருக்குது.
Super sir, super sir.
அது வந்து இந்த இருபத்தஞ்சி வருஷம் செலிப்ரேஷன் நம்ம கொண்டாடுறதுனால அந்த ஏற்கனவே வாடிக்கை கஸ்டமருக்கு புதுசாக வாங்கக்கூடிய அது எல்லாத்துக்குமே ஒரு ஆஃபர் கொடுக்கணுன்றதுக்காக இது வந்து நம்ம கொடுத்துருக்கோம் சார்.
Okay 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 ம் ம் ஓகே ஓகே எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் பிளாட் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறீங்க?
ஃப்ரீயாக கொடுக்குறது வந்து அறநூறு ஸ்கொயர் ஃபீட் கொடுத்துட்ருக்கோம் சார்.
அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் பிளாட் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறீங்க. அதாவது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இங்கே திருக்கழுக்குன்றம்ல ஒரு பிளாட், ஒரு பிளாட்டுங்க அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் தானே சார்?
அறநூறு ஸ்கொயர் ஃபீட் மேலே.
ஓகே, அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேலே இந்த திருக்கழுக்குன்றத்தில் ஒரு பிளாட் வாங்கினீங்கன்னா அச்சரப்பாக்கத்தில் அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் பிளாட் வந்து மெர்லோம் எஸ்டேட்லேருந்து ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. Okay sir, first of all இந்த ப்ரைஸை நீங்கள் சொல்லிருங்க, ஓகேங்களா? ஏன்னா நிறையா பேர் நினைக்கிறது வந்து இந்த ப்ராஜெக்டோட ரேட்லேயே வந்து அந்த ஃப்ரீயாக கொடுக்குற பிளாட்டை இன்க்ளூட் பண்ணியிருப்பேன்னு நினைப்பாங்க. ஸோ இந்த சரௌண்டிங்கில் எவ்வளோ போகுது, நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்க, அந்த விஷயத்தை டீட்டெயிலாக சொல்லிடுங்க.
இப்போ நம்ம சைட்லேருந்து திருக்கோணம் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் சார் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயிலிருந்து மூவாயிரத்து மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறுவாய்க்கு போயிட்டு இருக்கு சார்.
ம் ஓகே ஓகே திருக்கழுக்குன்றம் பஸ் ஸ்டாண்ட் வந்து இங்கேருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் தான்.
ரெண்டரை கிலோமீட்டரில்.
ஓகே
ஆனால் இப்போ நம்ம வந்து பக்கத்து நம்ம சைட் பக்கத்துலேயே பாருங்க வந்து வேறு கம்பெனிக்காரன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் போட்டிருக்காங்க சார். அவங்க எந்த ஆஃபரும் கிடையாது.
ஓகே ஓகே ம்
ஆனால் நம்ம ஆயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு தான் நம்ம பிளாட் போட்டிருக்கோம்.
ஓகே. அப்படி பார்க்கும்போது பஸ் ஸ்டாண்டை கம்பேர் பண்ணும்போது ஒரு அறநூறுவா எழுநூறுவா கம்மியாக கொடுக்குறீங்க.
அதுலேயும் கிஃப்ட்டும் கொடுக்குறோம்
பக்கத்தில் கம்பேர் பண்ணும்போது பெர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நூறுரூவா கம்மியாக கொடுக்குறாங்க. இங்கே மேட்ரே வந்து நூறுரூவா கம்மியாக கொடுக்குறது மேட்ரு இல்லை, நூறுரூவா கம்மியாக கொடுத்தாலும் ஒரு பிளாட்டு அதுவும் ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஃப்ரீயாக தராங்க பார்த்தீங்களா? அதுதாங்க இங்கே ஹைலைட்டு.
சார். பிளாட் மட்டும் ஃப்ரீயாக கொடுக்கல சார். ஒரு பதினஞ்சு நாளில் ரீச் பண்ணக்கூடியவங்க ஒவ்வொரு கஸ்டமருக்கும் ஒரு கிராம் கோல்டு காயின் ஃப்ரீயாக கொடுக்குறோம் சார்.
Okay okay ஆ ஓகே ஓகே அதாவது ஆல்ரெடி பிளாட்டுமே ஃப்ரீயாக தராங்க, அது மட்டும் இல்லாமல் கோல்டு காயினுமே ஃப்ரீயாக தராங்க. ஒரு டபுள் தமாக்கா ஆஃபர்னு கூட சொல்லலாம். Okay sir, per square feet ஆயிரத்தி எட்நூறுவான்னு கொடுத்துக்கிட்டு இருக்கோன்னு மென்ஷன் பண்ணிட்டீங்க. ஒரு ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட் பிளாட் வாங்கினா எவ்வளோ வரும் ரேட்டு?
ஒரு ஒரு பதினோரு லட்சம் சார்.
பதினோரு லட்ச ரூபா இருந்தால் ஒரு பிளாட் இல்லை ரெண்டு பிளாட் உங்களால் வாங்கிக்க முடியும். ஒரு சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி. ஓகே, ஒரு பதினோரு லட்ச ரூபாய்க்கு இந்த இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டாங்க. க்ரோத் எப்படி இருக்கும்? அதாவது இந்த ப்ராஜெக்டோட க்ரோத்தையும் நீங்கள் சொல்லிருங்க, அச்சரப்பாக்கத்தில் ஃப்ரீயாக கொடுக்குறீங்களே அந்த ப்ராஜெக்டோட க்ரோத், ரெண்டு க்ரோத் எப்படி இருக்குன்னு சொல்லிருங்க.
இந்த ப்ராஜெக்டை பொறுத்தளவுக்கு சார் ரெண்டு நேஷனல் ஹைவேஸ் இடையில அமைஞ்சிருக்கு சார்.
ஓகே.
ஒரு ஹைவே இருக்க பட்சத்தில் வந்து பல மடங்கு ரேட்டு உயரும் சார். இப்போ ரெண்டு ஹைவேல வந்து பக்கத்தில் வந்து இடை சென்டராக போட்டிருக்கனால இது வந்து ரெண்டு வருஷத்தில் ரெண்டு ஆப்ரேஷன் இருக்குது சார்.
ம் ஓகே, ஒரு நல்ல அப்ரிசியேஷன் இருக்கும். ம் ம்
அது என்னன்னு சொன்னோம்னா ஜிஎஸ் ரோடு ஒரு பக்கம், ஜிஎஸ் ரோடு ஒரு பக்கம் வந்து நம்ம மதுராந்தகத்திலிருந்து கருங்குழி வழியாக மகாபலி வரைக்கும் போகிற ஒரு ஆறு வழி சாலை வந்து கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க.
ம்
அதுக்கு இடையில நம்ம சைட் போட்டிருக்கோம்.
ஓகே ஓகே. ம் ம்
அப்போ கண்டிப்பாக ரெண்டு சைடு இடையில இருக்கும்போது நூறு பர்சன்ட் ரெண்டு வருஷம் ரெண்டு ரெண்டு மடங்கு விலை உயரக்கு வாய்ப்பு இருக்குது சார்.
Okay okay.
அது மட்டும் இல்லை சார், பக்கத்தில் டெவலப்மெண்ட் எடுத்து சொன்னோம்னா இந்தியாவிலே மிகப்பெரிய ஒரு ஒண்டர்லா தீம் பார்க் அமைச்சிருக்காங்க சார்.
ம் ம் வெறும் இருபது நிமிஷத்தில் போயிடலாம்.
இங்கேருந்து இருபது நிமிஷம் தான் சார், இருபது நிமிஷம் தான் சார் போயிடலாம் சார் போயிடலாம் சார். அது வந்து கிலோமீட்டர் பார்த்தோம்னா ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் வரும் சார்.
கிலோமீட்டர் வைஸ் பார்த்தாலும் எவ்வளோ சார் வந்துடுது? வெறும் பன்னெண்டு கிலோமீட்டர். நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயம், இந்த ப்ராஜெக்ட்லேருந்து பன்னெண்டு கிலோமீட்டரில் மகாபலிபுரத்தையுமே உங்களால் ரீச் பண்ணிக்க முடியும்.
பன்னெண்டு கிலோமீட்டருக்குள்ளே வரும் சார்.
அதாவது ஒரு கால் மணி நேரத்தில் ஈஸியாக ரீச் பண்ணிடலாமா? ஓ, பதினஞ்சு நிமிஷத்தில் ஈஸியாக ரீச் பண்ணிடலாம்.
ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஈஸியாக இருக்குது கண்டிப்பாக ரீச்.
ஜிஎஸ்டி எவ்வளோ நேரத்தில் ரீச் பண்ண முடியும்?
ஜிஎஸ்டி ஒரு பதினஞ்சு நிமிஷம் போயிடலாம் சார்,
ஓகே, ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் ஜிஎஸ்டியுமே ரீச் பண்ணிக்கலாம்.
போகலாம் சார். அது இல்லாமல் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கணும்னு வச்சுங்க சார். ஒரு பிரமாண்டமான ஃபங்க்ஷன் வைக்கணும் வீட்டுக்கு தகுந்த மாதிரி பக்கத்துலேயே எஸ்எல் ரிசார்ட் ஒன்று அமைச்சிருக்காங்க சார்.
ம் ம் ஓகே ஓகே
அதை நடிகர் விஜய்க்கு வந்து அவங்க ரோக்காரங்க வச்சிருக்காங்க.
ஓகே ஓகே ஓகே
அதை நம்ம ஒரு ஃபங்க்ஷன் நடத்தணும்னா இப்போவே வீட்டுக்கு போனோம்னா அங்கே வந்து சிறப்பாக நடத்தி.
நீங்கள் அதை கூட சொல்லணும்னு அவசியம் இல்லை. நம்ம சைட்டுக்கு உள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய மஹால் இருந்துச்சு.
மகால் மட்டும் இல்லை சார், எல்லா தேவைகளும் பக்கத்துலேயே பூர்த்தி பண்ணுற மாதிரி இருக்குது சார்.
ம் சைட்லேருந்து வெளியே போனாலும் எல்லா தேவைகளையும் நிறைவேற்றிக்க முடியும்.
முதல்ல இப்போ நான் கோயிலுக்கு போகிறேன்னு எடுத்துக்கங்க சார், ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் பழமை வாய்ந்த ஒரு வேதகிரீஸ்வரர் கோயில் இருக்குது சார்.
ம் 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 ஓகே ஓகே
அங்கே வந்து கழுகுக்கு வந்து அங்கே அந்த உணவு வைப்பாங்க சார். அது வந்து அந்த நம்ம உணவை கழுகு எடுத்து சாப்பிட்டு போகிறதா ஒரு இது இருக்குது சார், ஃபேமஸான சார்.
ம் ஓகே ஓகே ஒரு ஃபேமஸான கோயில்.
அந்த கழுகு வச்சு தான் அந்த திருக்கழுக்குன்றம் பேர் வந்து சார்.
ஓகே
அது மட்டும் இல்லை சார், நம்ம பஜாருக்கு பார்த்தா ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டர் தான் திருக்கழுக்குன்றம் பஜார்.
ஓகே ஓகே ம் ம் ம்
பார்த்தா சென்னையில் கிடைக்கக்கூடிய அத்தனை வசதிகளுமே வசதிகள் இருக்குது சார்.
எல்லா தேவைகளையும் இங்கே.
இப்போ நகை கடை இருக்குது, துணி கடை இருக்குது, மளிகை கடை இருக்குது, மார்க்கெட் இருக்குது, எல்லாமே அத்தியாவசிய அத்தனையுமே இங்கே வாங்கிக்கலாம்.
ம் ம் ம்
சென்னை போன அவசியமே கிடையாது சார்.
ம் Okay okay okay
அடுத்து சென்னை தான் சார். அடுத்து சென்னை டூ இதுதான் சார் நமக்கு. அது மட்டும் இல்லை சார், இப்போ இங்கே வேலை இங்கே இடம் வாங்கக்கூடியவங்களுக்கு அது படித்து முடிச்சோன்னா வேலை வாய்ப்பு கிடைக்குது. பார்த்தோம்னா பக்கத்து ஒரு இருபது நிமிஷம் பயண தூரத்தில் வந்து மகேந்திரா சிட்டி ஒன்று அமைஞ்சிருக்கு சார்.
ம் ஓகே.
என்ற பேக் என்ட்ரன்ஸ் போயிடலாம் சார்.
ம்
இதோட பிரம்மாண்டம் என்ன ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஏக்கரில் மினி ஜப்பான் டவுன்ஷிப் உருவாக்குறாங்க சார். வந்து ஆ jam உருவாக்கிட்டு இருக்காங்க சார்.
okay, Japanese township. Okay okay ம் ம் ம்
இப்போ ஏற்கனவே ஆல்ரெடி ஒரு ஏழு எட்டு கம்பெனி ரன் ஆகிட்டு இருக்கு சார் இப்போ.
ஓகே ஓகே அதாவது வந்து மஹேந்திரா வேல் சிட்டிக்கு இருபது நிமிஷத்தில் நீங்கள் ஃப்ரண்ட்டு நினச்சிடாதீங்க, பேக் கேட் தான் இருபது நிமிஷத்தில் உங்களால் ரீச் பண்ணிக்க முடியும்.
ம்
ஏன்னா ஒரு மிஸ்கம்யூனிகேஷன் ஆயிடக்கூடாது, அதனால நான் தெளிவாக சொல்லிட்டேன். உங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட்லேருந்து ஒரு இருபது நிமிஷம் பயண தூரத்தில் வந்து ஒன்றலா ரீச் பண்ணிக்க முடியும். அதே இருபது நிமிஷம் பயண தூரத்தில் வந்து ஜாப்பனீஸ் ஒன் டவுன்ஷிப்பை உங்களால் ரீச் பண்ணிக்க முடியும். ஈசிஆர் ஒரு பதினஞ்சு நிமிஷம், அதாவது ஒரு பன்னெண்டு கிலோமீட்டரில் மகாபலிபுரம். ஸோ ஈசிஆர் வந்து ஒரு கால் மணி நேரத்தில் ரீச் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து செங்கல்பட்டு ஜிஎஸ்டியுமே ஒரு கால் மணி நேரத்தில் உங்களால் ரீச் பண்ணிக்க முடியும். ஒரு நல்ல கனெக்டிவிட்டி உள்ள ஒரு இடத்துல தான் இந்த ப்ராஜெக்ட்மே லொக்கேட் ஆயிருக்கு. அதாங்க செங்கல்பட்டு டு திருக்கழுக்குன்றம் போகக்கூடிய ஆன் ரோட்ல இருந்து இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆயிருது. ஆனால் இந்த பிளாட்டுக்கு நீங்கள் வரணும் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர் வந்து நீங்கள் நடந்து வந்தாலே போதும், இந்த சைட்டை உங்களால் ரீச் பண்ணிக்க முடியும். வர்ற வழியில் உங்களுக்கு வீடுகளுமே கட்டிட்டாங்க. ஸோ இந்த இடத்துலையுமே உங்களால் உடனே வீடு கட்டி குடியேறிக்க முடியும். சார் வேறு ஏதாச்சும் சொல்லணுமா?
இப்போ நாலு நேஷனல் ஹைவே இணைக்கக்கூடிய சிபிஆர் ரோடு வந்து ஒரு இருபது நிமிஷம் பயணத்துக்கு போயிடலாம் சார்.
ஓகே. ம்
அந்த ரோடு எங்கே ஆரம்பிக்கிறதுனா மகாபலிபுரத்துலேருந்து காட்டுப்பள்ளி திரும்ப வரைக்கும் போகுது சார்.
ம் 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 ஓகே.
அது வந்து ஒன்று ஜிஎஸ் ரோடு இணைக்குது சார், திருப்பதி ஹை ரோடு இணைக்குது சார், அவர் பெங்களூர் ஹைவே இணைக்குது சார், அவர் கல்கத்தா போகிற ஹைவே இணைக்குது.
ம்
ஏன்னா நம்ம கருடாவளி வந்து இருபது நிமிஷம் பயணம் பண்ணோம்னா அங்கே நாலு ஏரியாவுக்கும் ஃப்ரீயாக ஈஸியாக போயிடலாம் சார்.
ஓகே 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 அப்படிங்கும்போது ஒரு நல்ல கனெக்டிவிட்டி இருக்கும்.
அந்த இது ஒரு ப்ளஸ், நல்ல கனெக்டிவிட்டி இருக்குது சார்.
ம்
அது மட்டும் இல்லை சார், ஒரு பதினஞ்சு நிமிஷம் அல்லது இருபது நிமிஷம் தூரத்தில் வந்து இருபது நிமிஷம் பயணத்தில் வந்து செங்கல்பட்டு ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது சார்.
ம் ம்
அங்கே தென் மாவட்டங்கள் போகக்கூடிய அத்தனை ட்ரெயினுமே நின்று தான் சார் போகுது. இப்போ தென் மாவட்டம் திண்டுக்கல், மதுரை எல்லாம்
ஓகே ஓகே செங்கல்பட்டு தான் மெயின் ஜங்ஷன். தாம்பரத்துக்கு அடுத்து செங்கல்பட்டு, அடுத்து மேல்மருவத்தூர்.
ஆமாம் சார், அந்த மாதிரி போய்க்கலாம் சார். இல்லை நார்த்து போனால் பெரிய விஷயமே இல்லை சார்.
ம் ம் okay okay ஓகே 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 So வந்து அதிகபட்சமாக ஒரு இருபது நிமிஷத்தில் செங்கல்பட்டை ரீச் பண்ணிட்டீங்கனால உங்களால் கனெக்டிவிட்டிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது.
இங்கே எலக்ட்ரிக் கனெக்டிவிட்டி இருக்குது சார். சென்ட்ரலுக்கு போயிட்டோம்னா நம்ம நார்த்து போய்க்கலாம் சார். அதனால சார் வந்து இப்போ நம்ம இங்கே முதலீடு பண்ணக்கூடிய ரெண்டு வருஷம் ரெண்டு மணி நேரம் வாங்குறதுக்கு நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது சார்.
ம் ஓகே ஓகே
அது மட்டும் இல்லை சார், இப்போ அடுத்து நாங்கள் வந்து ஒரு ஃபேஸ் டூ போட போகிறோம் சார். வந்து அதில் வந்து நம்ம நானூற்றம்பது மனைகள் பிரிக்க போகிறோம்.
ம் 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 ம்
அதில் வந்து ஒரு பதினஞ்சு லட்ச ரூபாயில் வந்து வீடை கட்டி கொடுக்க போகிறோம் சார்.
பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு வீடு.
ஆமாம் ஆமாம், இது பெரிய மிகப்பெரிய ஆஃபர் சார்.
Super sir, super sir.
அது விரைவில் வந்து நம்ம வந்து ஆரம்பிக்க போகிறோம் சார்.
Okay okay ஆமாம், இந்த ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அந்த சைட். ஓகே சார், அப்படி பார்க்கும்போது நீங்கள் இப்போ பேஸ் டூ லான்ச் பண்ணிட்டேன்னா இந்த ஆஃபர் இருக்குமா? பிளாட் ஃப்ரீங்கிற ஆஃபர் இருக்குமா?
ஃபேஸ் டூவில் வந்து இந்த ஆஃபர் ஃப்ரீங்கிறது, அந்த லேண்ட் ஃப்ரீங்கிறது ஆஃபர் இருக்காது சார்.
ஓகே ஓகே வெறும் இந்த நாற்பது பிளாட்டுக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்குது.
இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை சார், வாய்ப்பு இல்லை சார்.
சூப்பர். ஸோ வந்து எந்த அளவுக்கு உங்களால் குயிக்காக இந்த இடத்துல ஒரு பிளாட் புக் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு குயிக்காக இந்த இடத்துல ஒரு பிளாட் புக் பண்ண பாருங்க. அதான் கைஸ் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் அப்படி கேட்டீங்கன்னா எந்த இடத்துலையுமே ஒரு பிளாட் வாங்கினா ஒரு பிளாட் ஃப்ரீயாகவே கொடுக்க மாட்டாங்க. கோல்டு காயின் ஃப்ரீயாக கொடுப்பாங்க. ஆனால் வெறும் பதினோரு லட்ச ரூபாய்க்கு நல்லா டெவலப் ஆகக்கூடிய ஒரு இடம் தான். இப்போ இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ஃப்யூச்சரில் ஒரு நல்ல க்ரோத் இருக்கக்கூடிய இடம் தான். ரெண்டு இடமுமே, அதாவது அச்சரப்பாக்கமும் நல்ல க்ரோத் ஆகக்கூடிய இடம் தான், இந்த திருக்கழுக்குன்றமும் நல்ல க்ரோத் ஆகக்கூடிய இடம் தான். ஒரு சூப்பர் ஆப்பர்ச்சுனிட்டி சொல்லலாம். இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் ஒரு வீடோ ஒரு லேண்டோ வாங்குற எண்ணத்துல இருந்தீங்கன்னா இறைவன் எங்கள் யூடியூப் சேனல் அந்த வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுத்தி தருவான். எண்ணம் போல் வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.